என்னங்க, ஏங்க எல்லாமே தாத்தா பாட்டி கூட படம் பிடிச்சிருக்காங்க, நீங்க மட்டும் படம் பிடிக்கவே இல்ல?
ஓ அதுவா, எங்க அப்பா சின்ன வயசா இருக்கும் போது எங்க தாத்தா துரோகம் செஞ்சிட்டாரு எங்க பாட்டிக்கு.
ஐயோ, என்னங்க பண்ணாரு?
அவரு பழைய வீட்டு மண்ணுக்கு இருந்த மீனாட்சின்னு ஒரு ஆளை கூட்டிட்டு ஓடி போயிட்டாரு.
அட கடவுளே.
பாவம் எங்க பாட்டி, அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க.
ஆனாலும் உங்க பாட்டி கிரேட் தான். ஆனா உங்க பாட்டி கூட கூட நீங்க படம் பிடிச்சிக்கவே இல்ல.
எங்க பாட்டி தான் அப்பவே மீனாட்சியோட புருஷன் கூட ஓடி போயிட்டாங்களே.
அப்போ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கன்னு சொன்னீங்க.
அவங்களோட காதல கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கன்னு சொன்னேன்.
அட காஞ்ச சாணி ஒண்ணு. ஹாய், வணக்கம் ஜென்டில்மேன். நான் நாசால இருந்து பேசுறேன்.
நாசாவா? நாசமா போறதுக்கெல்லாம் அப்ப ஏஜென்ட் இருக்கா?
சார், நான் நாசால இருந்து சயின்டிஸ்ட் பேசுறேன்.
ஓ சயின்டிஸ்ட், சொல்லுங்க சொல்லுங்க.
உங்களுக்கு ஒரு 3 கேள்வி கேட்போம். அந்த 3 கேள்விக்கு சரியா பதில் சொல்லிட்டீங்கன்னா உங்களை நாங்க நிலாக்கு அனுப்பி வைப்போம்.
ஏங்க சொர்க்கமும் நரகமும் நிறைஞ்சிருச்சா நிலா கலப்புறீங்க? சரி கேளுங்க கேளுங்க.
சூரியன் உதிக்கிறது எந்த பக்கம்?
அட அவுச்ச முட்டை, சூரியன் எங்கம்மா உதிக்குது? பூமி தான் சுத்துது.
நிலால இரண்டாவதா கால் வைத்தது யார்?
Neil Armstrong.
அது முதல்ல கால் வச்சவர் சார்.
அப்போ ரெண்டாவது காலம் அவர் தானே எடுத்து வச்சிருப்பாரு. பின்ன என்ன நொண்டி அடிச்சுட்டா போயிருப்பாரு? கேக்குறாங்க பாருங்க கேள்வி. பேசாம நீ நாசா வேலையை விட்டுட்டு ஏதாவது கடையில மசா வேலைக்கு போயிரு.